மத்திய கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடலில் வருகின்ற 29ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதாக வானிலை ஆய்வு மையம் தற்போது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் மணிவண்ணன் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். இந்திய நிலப்பரப்புகள் இரண்டு அருகே ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதே போல கங்கையை ஒட்டிய மேற்கு வங்கத்தில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் நிலை கொண்டிருக்கக்கூடிய நிலையில்தான் தற்பொழுது வானிலை ஆய்வு மையத்தின் மதிய அறிக்கையில் வரும் 29ஆம் தேதி மத்திய கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல்ல ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு வானிலை ஆய்வு மையத்திலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வடமாநிலங்கள் அதே போல வடகிழக்கு மாநிலங்கள்ல ஒரு அதி கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக திரிபுரா, அசாம், மேகாலயா உள்ளிட்ட மாவட்ட மாநிலங்கள்லையும் ராஜஸ்தானிலையும் தொடர்ந்து அதிக கனமழை பெய்திருக்கக்கூடிய.